Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினேழாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் தானியேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். The book of Daniel chapter two verse twenty one. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். அல்லேலூயா, ஆமேன். கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த காலை வேளையில ஆண்டவர் வசனத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன். அல்லேலூயா. எவ்வளோ காலங்கள் நம்ம நினைக்கிறோம், நல்ல காலம், கெட்ட காலம், ஏன்னா யமகண்டம், இந்த மாதிரி எவ்வளோ காலங்கள். சிலருடைய கேலண்டர்ஸில் கூட இந்த மாதிரி அநேக காரியங்கள், ஒவ்வொரு நேரம் இது நல்ல நேரம், இது கெட்ட நேரம், இது முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ காரியத்தை பார்க்குறோம். பிரியமானவர்கள், அதை படைத்தது யார்? காலங்களையும் நாட்களையும் இந்த சீசன்ஸ் இது எல்லாத்தையும் படைச்சது யாரு? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இல்லையா? அப்போ நம்ம கர்த்தரை நம்பும் பொழுது இதுல எதையுமே நம்ம நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே அது நான் கெட்ட காலமாவே இருக்கட்டுமே, கெட்ட நேரமாவே இருக்கட்டுமே, அந்த கெட்ட நேரத்தை ஆண்டவர் நல்ல நேரமா மாத்துவாங்க அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா? நீங்க ஆராதிக்கிற தெய்வம் இந்த கெட்ட நேரத்தை அவர் நல்ல நேரமா மாத்த முடியும், என்னுடைய வாழ்க்கையை மாத்த முடியும் அப்படின்னு நம்ம ஏன் நம்ப மாட்டோம்? அதுதான் வசனத்துல ஆண்டவர் சொல்றார், அவர் காலங்களையும் சமயங்களையும் அவர் மாற்றுகிற தேவன். ஒருவேளை யாராவது சொல்லியிருக்கலாம், ஐயோ இந்த பிள்ளை உங்களுக்கு இப்படிப்பட்ட நேரத்திலேயா பிறந்துச்சு, இல்லை இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையா இது நடந்துச்சு, இப்போவா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க அதனால இப்படி இருக்குது, உங்க வீடை இப்படி கட்டியிருக்கிறீங்களா அதனாலதான் இப்படிலாம் நடக்குது. பிரியமானவர்களே, அது மனிதனுடைய வார்த்தைகள். நம்முடைய தேவன் எதையும் மாற்றுகிறவர். அல்லேலூயா. அவர் காலங்களை மாற்றுவார், அவர் சமயங்களை மாற்றுவார். அவரால் கூடாத காரியம்னு ஒண்ணுமே இல்லை. அல்லேலூயா. அதனால நம்ம ஜோசியத்தையோ ஜோசியர்களையோ இல்லை மற்ற காரியங்களையோ மனிதர்களையோ நம்ம நம்புறதை விட்டுட்டு நம்ம யாரை நம்பணும்? ஆண்டவரை நம்ம நம்பணும். ஆண்டவரை நம்ம பிடித்து கொள்ளணும். நம்முடைய தேவன் காலங்களை எனக்கு மாற்றி கொடுப்பார். ஆண்டவர் நம்மளுக்கு நல்ல காலங்களை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சீசன்ல நம்ம இருக்கிறோம். இப்போ அமெரிக்கால பாருங்களேன், இது நம்மளுக்கு ஆட்டம் சீசன் இல்லை ஃபால் சீசன் இல்லையா? நல்லா அழகா எல்லாம் அல்ல அந்த வின்டருக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன கொஞ்சம் குளுமையான ஒரு காரியம், ஈவினிங் ஆனால் ஒரு சில் ப்ரீஸ் இல்லை, எல்லா மரத்தில் இருக்கிற எல்லா லீவ்ஸும் அப்படியே மாறி அழகாக க்ரீனாக இருக்கிற லீவ்ஸ் எல்லாம் இப்போ ஆரஞ்சாக மாறி எல்லோவாக மாறி அப்படியே அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நாளில் அது எல்லாம் விழுந்து உதிர்ந்து போய் விடுகிறது. வின்டரில் வரும்போது ஒரு மரத்துலேயுமே என்ன இல்லை, எந்த விதமான செழிப்புமே காணப்படும். எல்லாம் அப்படியே பட்ட பட்ட மரம் மாதிரி அப்படியே நிற்குது. ஐயோ மரம் பட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை வெட்டிடுறோமா? ஸ்ப்ரிங் சீசன் வந்த உடனே எங்கேருந்து அதுக்கு ஒரு புத்துணர்ச்சி வருதுன்னே தெரியலல்ல. அவ்வளோ அழகா அது மறுபடியும் பூத்து குலுங்கி வந்துடுது. நம்மளுடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை நீங்க எந்த சீசன்ல நீங்க இருக்கிறீங்கன்றது இல்லை பிரியமானவர்களே, அடுத்த சீசனுக்கு நம்ம சீக்கிரத்துல வந்துருவோம். அதற்காக நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஹல்லேலூயா. ஒருவேளை ஒரு வின்டர் சீசன் மாதிரி நீங்களும் ஒரு பட்டை மரத்தை போல இருக்கிற மாதிரி தெரியுதா? நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம வேரூன்றி இருப்போமே ஆனால் நம்ம வெளியில் உள்ள சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நிச்சயமா ஒரு நாள் நம்ம ஆண்டவருக்கு கனி கொடுக்கிற ஃப்ரூட்ஃபுல்லா நம்மள ஆண்டவர் மாற்றுவார். ஆமென். அதுதான் நமக்கு ஆண்டவர் மேல இருக்கிற விசுவாசம். இன்னைக்கு என்னுடைய நேரம் இப்படி இருக்குது, அது என்னை டிஃபைன் பண்ண நான் விட மாட்டேன். அல்லேலூயா. அப்படியாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தை கர்த்தர் எனக்கு மாற்றி கொடுப்பார். இன்னைக்கு இந்த காரியம் எனக்கு தீமையாக நடக்கிறது மாதிரி தெரியுது, ஆனா அந்த தீமையை தேவன் நன்மையாக மாற்றி அவர் கொடுப்பார். அந்த விசுவாசம் இன்னைக்கு நமக்கு இருக்கணும். ஹல்லேலூயா. ஆமென். அவர் ராஜாக்களை தள்ளி அவர் ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். ராஜாக்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறது பீப்புளுடைய ஓட்டுனால ராஜாக்கள் வரல, இல்ல அவங்க யோசிக்கிறதுனால, அவங்க ஏதோ திருட்டுத்தனம் பண்ணதுனால இன்னைக்கு அவங்க ராஜாவா மாறிட்டாங்க, அப்படி கிடையாது. ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் நம்முடைய கர்த்தர், ராஜாக்களை தள்ளுகிறவரும் நம்முடைய தேவன் தான். இந்த பூமியில எத்தனையோ ராஜ்யங்கள் இருக்குது, எத்தனையோ ராஜாக்கள் ஆளுகிறார்கள். ஒவ்வொரு ராஜாவையும் அந்த சிங்காசனத்துல வைக்கிறது நம்முடைய கர்த்தர். அந்த ராஜா தேவனுடைய சித்தத்தின்படி செய்யாமல் போகும் பொழுது அவர்களை அந்த சிங்காசனத்தை விட்டு தள்ளுகிறதும் நம்முடைய கர்த்தர் தான். ஹல்லேலூயா. ஆமென். நல்ல ஹை பிளேசஸ்ல அத்தாரிட்டி, நல்ல வல்லமையையும் அதிகாரத்தையும் கொடுக்கிறவர் கர்த்தர். அதே கர்த்தரால் அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளவும் முடியும். ஆமென். அப்ப அப்படி எவ்வளோ பெரிய தேவனை நம்ம ஆராதிக்கிறோம், எவ்வளோ பெரிய கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறோம். நம்முடைய தேவனுடைய கரத்துல ராஜாவினுடைய இருதயம் இருக்குதுன்னு வசனம் சொல்லுது. இன்னைக்கு நம்ம ராஜாக்களிடத்துல இல்ல மேல் அதிகாரிகளுடைய கண்களில தயவு கிடைக்கணுன்றதுக்காக நம்ம லைன்ல நிக்கிறோம். நம்ம எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம். அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டா எனக்கு இந்த காரியம் நடந்துருமே, அவங்க மட்டும் கண்ணு வச்சாங்கன்னா எனக்கு இந்த காரியம் சுலபமா முடிஞ்சிருமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க தேவனிடத்துல பேசுங்க.
நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க பேசும்போது ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? அந்த ராஜாக்களுடைய இருதயத்துல ஆண்டவர் பேசுவார். ஆண்டவருடைய வார்த்தை அப்படி சொல்லுது, ராஜாக்களுடைய இருதயம் கர்த்தருடைய கரத்துல நீர்க்கால்களை போல இருக்கிறது, அவர் அதை தமது சித்தத்தின்படி அதை திருப்புகிறவர். உங்களை நிமித்தமாக ராஜாக்களுக்கு நைட்டு தூக்கம் வராதபடி ஆண்டவரால பண்ண முடியும். உங்களை கனப்படுத்தவும் ராஜாக்களை கொண்டு தேவனால முடியும், உங்களை கனவீனப்படுத்தவும் ராஜாக்களை கொண்டு தேவனால முடியும். நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஸ்டோரி, ஆமான் மொர்தேகாய் இல்லையா? ஆண்டவர் ஆமானை கனவீனப்படுத்தினாரு, மொர்தேகாயை கர்த்தர் கனப்படுத்தினார். ராஜாவுக்கு அன்னைக்கு நைட்டு தூக்கம் வரல, தூக்கம் வர ஆண்டவர் விடல. அன்னைக்கு தானியேல் சிங்கக்கெபியில இருக்கும்போது ராஜாக்கு தூக்கம் வரல, ராஜாக்கு சாப்பிட முடியல. பிரியமானவர்களே, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் கர்த்தரிடத்துல நம்ம ஜெபிக்கும் போது அந்த ராஜா நமக்கு கொடுக்க வேண்டிய அப்ரூவல் எங்க இருக்குதோ, எந்த டேபிள்ல இருக்குதோ, அந்த நபருக்கு அன்னைக்கு ஆண்டவர் ஏதாவது ஒண்ணு செஞ்சு அடுத்த நாள் தேவ பிள்ளைக்கு அதை சரி பண்ணி கொடுக்க ஆண்டவரால முடியும். கர்த்தர் செய்வார். நம்ம அவங்கள பார்க்க முடியலையே, அவங்க பெரிய ஆட்களா இருக்கிறாங்களே, அவங்களாம் அவங்கள எப்படி நான் போய் கன்வின்ஸ் பண்ணுவேன், எப்படி நான் போய் ரெக்கமெண்டேஷன், எனக்கு யாருமே இல்லை. நமக்கு காட் தான் ரெக்கமெண்டேஷன். நமக்கு யாரு ரெக்கமெண்ட் பண்ணணும்? ஆண்டவர் ரெக்கமெண்ட் பண்ணணும். ஆண்டவர் நம்மளுடைய ச நம்மளுடைய சைடில் இருக்கும்போது நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் நம்முடைய கர்த்தர். ஞானிகளுக்கு ஞானத்தை கொடுக்கிறவர் நம்முடைய கர்த்தர். அறிவாளிகளுக்கு அறிவை கொடுக்கிறவர் நம்முடைய கர்த்தர். அவர் நமக்கு ஞானத்தை கொடுத்து அறிவை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துவார். தானியேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?